வணக்கம் பாலமுருகன். 2 நாளா திருப்பதி லட்டு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அதுக்கு பதில் சொல்றேங்கிற பேர்ல எப்படியெல்லாம் பார்ப்பனர்களை காட்டி கொடுக்காம தலுக்கா அவங்கள வந்துட்டு யாருமே கேள்வி கேட்க கூடாது அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு பதில் சொல்லி வச்சிருக்கான். அந்த பதில் சொல்றதுக்கு முன்னாடி மிக மிக ஆபத்தான முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கான். எப்ப பார்த்தாலும் இப்ப கொஞ்ச நாளாவே இடஒதுக்கீடு சம்பந்தமா மிகப்பெரிய ஒரு குளறுபடியான வார்த்தைகளை தொடர்ச்சியா முன் வச்சிட்டு இருக்கான். ஏன்னா RSS இவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அஜெண்டா இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீடை தவிடு பொடியாக நொறுக்கணும். அதுக்காக தொடர்ச்சியாக அங்க போய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியா கிட்ட குழப்பத்தை நீ விளைவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஹிடன் அஜெண்டாவை இந்த சீமான்ட்ட கொடுத்துருக்கவும் வழக்கம் போல தான் பேசக்கூடிய ஒழுசத்தனமான பொய்யை பேசி வச்சிருக்கான். என்னங்கிறதைங்க நீங்களே பாருங்க.
எங்களை கேட்குறீங்க, நாங்கள் ஏதோ தவறு பண்ண மாதிரி. இருக்கிற அந்த கொஞ்ச நஞ்ச இடஒதுக்கீடு ஒரே ஒரு மகன் ஆனமுத்துன்னு ஒரு மகன் போராடி பெற்றுக் கொடுத்தது. இப்போ நமக்கு இருக்கிற 69 விழுக்காடு இடஒதுக்கீடு. நீங்க என்ன பண்ணீங்க? அதிகாரத்தில் இருந்தார் அவரு, சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் அவரு. மக்களின் மீது இருந்த பேரன்பின் காரணமா, தமிழ் சமூகத்தின் மீது இருந்த அன்பின் காரணமா ஓடி போய் வட இந்தியாவில் பல மாதங்கள் ஒற்றை மகனாக இருந்து ஒவ்வொரு தலைவனாக சந்திச்சு அழுத்தம் கொடுத்து உருவாக்குனது தான் மண்டல் கமிஷன். மண்டல்னு ஒருத்தர் மேலே போட்ட அவர் தலைமையில் உருவாக்கப்பட்ட குழு. அதுக்கும் பல ஆண்டுகள் கழிச்சு ஒரு மகன் வந்தான், VP Singh. அவர் நிறைவேற்றி கொடுத்தார் அந்த கோரிக்கையை. செய்ய வேண்டிய மகராசா நீங்க இப்படி பேசுனா இப்படி? நீங்க உங்க தலைவர்கிட்ட சொல்லி எடுங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பும் குடிவாரி கணக்கெடுப்பும் ஒரே நேரத்தில் எடுங்க. குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கொடுங்க. நீங்க பொருளாதார அடிப்படையில் எந்த அடிப்படையில் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடை கொண்டு வந்தீங்க? அதுக்கு இவர் பதில் வச்சிருக்காரா? இந்த மாநில செயலாளர் ஐயா பதில் வச்சிருக்காரா? சாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்க சொல்றோம் தம்பி? ஒரு ரொம்ப அடிப்படை கோட்பானதான் தம்பி. ஒரு குடும்ப அட்டைக்கு 10 கிலோ அரிசி, ஒரு ரேஷன் கார்டுக்கு 10 கிலோ அரிசி. ஒரு குடிசையில் ஒரு ஏழை அப்பத்தா இருக்கா, வயசானவ, அவளுக்கு 75 வயசுன்னு வச்சுக்கோங்க, 80 வயசு. ஒரு அட்டை அவளுக்கு 10 கிலோ அரிசி. ஒரே மனுஷி தான். பக்கத்து வீட்டில் 10 பேர் இருக்காங்க, பசங்க பொண்ணுங்க எல்லாம் இருக்காங்க, பெரிய குடும்பம். அவங்களும் ஒரு குடும்ப அட்டை வச்சுருக்காங்க, 10 கிலோ அரிசி. ஒரு அட்டைக்கு 10 கிலோ. சரியான பகிர்வுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை இல்லை. இதே தான். 5 பேர் இருக்க வீட்டுக்கு நீங்கள் 50 பேர் சாப்பாடு அனுப்புறீங்க. 50 பேர் இருக்கிற வீட்டுக்கு 5 பேர் சாப்பாடு அனுப்புறீங்க. இது சமூக நீதி இல்லை, அநீதிங்கிறோம். இப்போ எங்கள் ஐயா 10.5 நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அவர் கேட்டது 20, நீங்கள் 10.5 கொடுத்துருக்கீங்க. படையாச்சி எவ்வளவுன்னு எண்ணிட்டீங்கன்னா அது 8 தான் வருதுன்னு கொடுத்தீங்கன்னா எங்கள் ஐயா எதிர்க்க போகிறாரா என்ன?
நீ எடுத்து கொடுக்குற, எண்ணி கொடுக்க மாட்ற. நீ அள்ளி கொடுக்குற, அளந்து கொடுக்க மாட்ற. சரி, அருந்ததியருக்கு 3 விழுக்காடு கொடுத்திய, 3 விழுக்காடு எண்ணீங்களா? எண்ணுனீங்களா? சரி, அவங்களுக்கு 3 விழுக்காடு நான் அப்படியே கொடுத்துட்டீங்க. நாங்கள் கள்ளர் மறவர் அகமுடையர்னு இருக்கோம் எம்பிசியில். எங்களுக்கு தனித்தனியாக கள்ளருக்கு எவ்வளவு, அகமுடையருக்கு எவ்வளவு, மறவருக்கு எவ்வளவுன்னு எடுத்து கொடுத்தீங்களா? என்ன உங்க கணக்கு? இல்லை, எல்லாம் ஓட்டக்குறி வச்சே நகர்ந்து போனீங்கன்னா நாட்டை காப்பாத்துறது யாரு? குடிவாரி கணக்கெடுப்புங்கிற கோரிக்கை இன்னைக்கு நேத்தல்ல, அப்ப இருந்திருக்கு. சட்டநாதன் அறிக்கையில் இருந்திருக்குது. பல அறிக்கையில கொடுத்து பல முன்னோர்கள் போராடிருக்காங்க. காதிலே வாங்குறது இல்லை ஆட்சியாளர்கள். இன்னைக்கு திடீர்னு எதை கோரிக்கை வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு வச்சா எடுத்துருவீங்களா? சொல்லுங்க, நாளைக்கு வைக்க சொல்லிடுவோம். இதெல்லாம் என்ன தம்பி, இதெல்லாம் சொல்றது வேலையை? ஒரு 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 நாட்டை ஆளுகிற தலைவனுக்கு தெரியாதா இது இது இதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு? நீங்க கேட்டா தர்றேன் அப்படின்னு.
அதாவது இங்க இருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீடுங்கிறது வந்துட்டு இந்தியாவில என்னமோ நேத்திக்கு வந்து இன்னைக்கு காலையில தூக்கி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரலாறு கிடையாது. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய தொடர் போராட்டத்தின் விளைவாக தந்தை பெரியார் மிகப்பெரிய இயக்கம் கண்டு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே முதல் முதலாக திருத்துவதற்கு இடஒதுக்கீடுக்காக திருத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, சட்ட போராட்டத்தை, ஒரு நீதி போராட்டத்தை, மக்கள் போராட்டத்தை தந்தை பெரியார் ஏற்படுத்தினாரு. அதன் தொடர்ச்சியாகத்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இடஒதுக்கீடு ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் மாற்றம் அடைந்து மாற்றம் அடைந்து இப்போது 69% இடஒதுக்கீடு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து நின்றுருக்கு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு நான் சொல்ல போனோம்னா 10 வீடியோ போட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அது எல்லாமே உங்களுக்கு நமக்கான வரலாற்று பாடங்கள் இருக்கு. ஆனா இவன் பயன்படுத்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, ஆணைமுத்து அப்படிங்கிற வார்த்தை. இதுதான் நமது கைகளை, நமது விரல்களை வைத்து நமது கண்களை குத்தக்கூடிய ஒரு கேடுகெட்ட பொறுக்கித்தனமான வேலை. தந்தை பெரியார் அவர்களுக்கும் ஆனைமுத்து அவர்கள் இயக்கத்துல இருக்கும்போது மிகப்பெரிய கருத்து முரண்பாடுகள் பெரியாருக்கும் ஆனைமுத்து அவர்களுக்கும் இருந்தது. ஏன்னா அவர் வந்து இயக்கத்துக்குள்ள மிகப்பெரிய உள்ளடி வேலை, பெரிய பெரிய துரோக வேலைகள் எல்லாத்தையுமே ஆனைமுத்து அவர்கள் செய்தார்கள். ஒரு காலகட்டத்தில் அவர் இயக்கத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. அதன் பிறகு அவர் இப்ப உயிரோட இல்லை. நீத்தார் இறந்தவங்களை பத்தி பேசுவது, விமர்சனம் வைப்பது, அவர்களை பற்றி குற்றம் சுமத்துவது, இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறதெல்லாம் அநாகரிகமான செயல்ங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஆனா இந்த இறந்தவர்களை பற்றி கொச்சைத்தனமாக பேசுவதற்குன்னே ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு ஒரு பொறுக்கித்தனமா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவதூறு கருத்துக்களை பரப்பக்கூடிய இந்த நாம் தமிழர் கும்பல்கள் இன்றைக்கு தந்தை பெரியாருக்கு எதிராக ஆனைமுத்தை கொண்டுட்டு வந்து முன்னாடி நிப்பாட்டி இருக்கிறாரு. அதுவும் எப்படிப்பட்ட வேலைன்னு கேட்டீங்கன்னா 69% இடஒதுக்கீடுக்கு ஆனைமுத்து தான் காரணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அபாண்டமான ஒரு சாதாரணமான குற்றச்சாட்டு இல்ல, அபாண்டமான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்கன்னா, இங்கே டாக்டர் வீரமணி 92 வயதில் இன்றும் வாழும் சாட்சியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலேயே இந்த கேடிகள், இந்த பொய் பித்தலாட்டக்காரர்கள் எவ்வளவு அயோக்கியத்தனமான வார்த்தைகளை சொல்கிறார்கள் என்றால், இவர்களெல்லாம் இல்லாமல் போனதுக்கு பிறகு இந்த காலகட்டத்துக்கு பிறகு வரக்கூடிய வார்த்தைகள் எவ்வளவு மோசமா இருக்கும். முக்கியமாக இடஒதுக்கீட்டு, இங்க இடஒதுக்கீடு தத்துவத்துக்கு மூல காரணம் தந்தை பெரியார் என்றால், அதன் பிறகு அதன் அரசியல் வடிவமாக வந்திருக்கக்கூடிய அண்ணாவின் திமுக, அதன் பிறகு கலைஞர், இதெல்லாம் தொடர்ச்சியா வரும்போது எம்ஜிஆர் பல நேரங்களில் இந்த இடத்தில் வந்துகிட்டு RSSக்கு ஆதரவாக செயல்பட்டார். அதுதான் 9,000 ரூபாய் உச்சவரம்பு சட்டத்தை இங்க கொண்டுட்டு வந்தாரு. பயங்கரமான பிரச்சனை பண்ணி அவர் படுதோல்வி அடைந்தார். அதன் பிறகு 50% அந்த இடஒதுக்கீடை உயர்த்தி பண்ணார். அதன் பிறகு இங்க சட்ட போராட்ட சட்டத்தின் மூலமாக 69% இடஒதுக்கீடு வரைக்கும் நம்மளால வந்து இங்க வந்து நம்ம உருவாக்கிக்க முடியும்னு சொல்லி இந்த சட்டத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் கி வீரமணி. அவர் தான் அந்த சட்டத்தை, இந்த அமெண்ட்மெண்ட்டை எழுதிக்கிட்டு போய் அப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவங்கள்ட்ட போய் இந்த விஷயத்தை கொடுக்கும் போது அந்த அம்மாவை சந்திக்கிறதெல்லாம் அவ்வளவு சாதாரண கிடையாது. இது ஊருக்கு தெரிஞ்ச விஷயம், உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ வந்துட்டு இந்த விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா இந்த தீரா புகழ் இந்த உலகத்துல உங்களுக்கு உண்டாக்கும் அப்படின்னு சொல்லவும், சரி இது சம்பந்தமான சட்ட நுணுக்கங்கள் எல்லாமே நாளைக்கு எதிர்கேள்வி கேட்டாங்கன்னா எப்படி வந்து ஓவர்டேக் பண்றது அப்படின்னு அந்த அம்மா கேட்கும் போது, நீங்க சட்டத்தை சட்டமன்றத்துல கொண்டுட்டு வாங்க, மற்ற அனைத்து விஷயங்களையும் நாங்கள் பார்த்துக்கிறோம் சொல்லி ஆசிரியர் வீரமணி ஒரு மணி நேரம் அவங்களுக்கு சட்ட விளக்கத்தை சொன்னதுக்கு பிறகு இந்த தமிழ்நாடு சட்ட வரலாற்றிலேயே, சட்டமன்ற வரலாற்றிலேயே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு ஆள் வந்து எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கு நுழைய முடியாது. ஆனால் இந்த இடஒதுக்கீட்டுக்காக ஆசிரியர் கி வீரமணி உள்ள சட்டமன்றத்துல போய் ஒரு மணி நேரம் விளக்கம் வந்து சொன்னார். சொன்னதுக்கு பிறகு இந்த சட்டத்தை வந்துகிட்டு அங்க 69% இடஒதுக்கீடு பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஒருத்தர் கூட வந்துகிட்டு இதை எதிர்க்கவே கிடையாது. அதன் பிறகு 3 பார்ப்பனர்களை வைத்துதான் இந்த சட்டத்தை வந்து பாஸ் பண்ணினாங்க. ஃபர்ஸ்ட் நான் ஒரு கன்னடத்து பார்ப்பாத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் அவர்களை வச்சு பாஸ் பண்ண வச்சது. அப்போது இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய நரசிம்ம ராவ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு பார்ப்பனர், அவரை வச்சு அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்துல பாஸ் பண்ண வச்சது. அதன் பிறகு மேலவையில பாஸ் பண்ண வச்சதுக்கு பிறகு, அதன் பிறகு குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய சங்கர் தயாள் சர்மா, அந்த சர்மா அவர்களை வச்சு பாஸ் பண்ண வச்சது. அப்போ இந்த இடஒதுக்கீடு சட்டத்தை வந்துட்டு பாஸ் பண்ணும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களிடம் இருந்து உங்களது உரிமையை வேண்டுமானால் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் எங்கள் மூளையை விலைக்கு வாங்க முடியாதுன்னு சொல்லி அந்த பார்ப்பன திமிரோட சொன்ன அந்த வார்த்தைகளை மீறி அங்க கையெழுத்து வாங்கி இந்த சட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பா இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சட்டத்துக்குள்ள நீதிமன்றம் உள்ளே நுழைய முடியாது.
31C சட்ட பாதுகாப்பு நமக்கு இருக்கு. 9வது அட்டவணையில சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த விதமா டோட்டல் அமெண்ட்மெண்ட்டை எழுதியவர் கி வீரமணி. இன்னைக்கு வரைக்கும் திராவிடர் கழகத்துல இருந்து இந்த கேடி சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஒரு மறுப்பும் அவங்க சொல்லவே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி எச்ச பொறுக்கிகள்ல ஒரு 100 பேர் வந்து தொடர்ச்சியா அவதூறு வீசிக்கிட்டு இருப்பானுங்க. இவனுக்கெல்லாம் பதில் சொல்லி நாம் அவனை பெரியாளாக்கி விட்டுறக்கூடாங்க காரணத்துக்காக உண்மை எல்லாருக்குமே தெரியும், அதனால அந்த பொறுக்கி பேசிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அமைதி காத்தாங்க. ஆனா ஒரு இயக்க தோழராக எத்தனை வருஷம் நம்ம வந்து பயணம் செஞ்சிருக்கும் போது நமக்கே இவ்வளவு அடிச்சுக்குது, என்னடா இவ்வளவு அபாண்டமா ஒரு கட்சி தலைவர்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய பொய்ய வந்து பொதுமக்கள் முன்னாடி பேசிட்டு இருக்கானே, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த பதிவு வந்து உங்கள்கிட்ட நம்ம சொல்றது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா அம்மா வந்துகிட்டு இவன் வந்து பெரியார் பெரியாருங்கிற ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்தான். இவங்க வந்து கவர்மெண்ட்டை வச்சு நடத்திட்டு இருக்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் வந்துகிட்டு பெரியார் பெரியார்னா சொன்னாங்க அப்படின்னு இவன் கேட்கிறான். ஆமாம்டா, பெரியார் பெரியார்னு தான் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, அவங்க ஒன்னே மாதிரி வாயளக்கிறது கிடையாது, செயல்ல காட்டினாங்க. எப்படி காட்டினாங்கன்னா, 69% இடஒதுக்கீடு இங்க வந்துகிட்டு நிலைநிறுத்தி இன்னைக்கு வரைக்கும் குழந்தைகள் பலனடையக்கூடிய மாபெரும் அந்த சட்டத்தை வந்து அவங்களுடைய பீரியட்ல இருக்கும்போது கொண்டுட்டு வந்தாங்க. அதனால தான் இந்த ஆசிரியர் வந்துகிட்டு சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. அப்போ ஒருத்தர் வாயளவுல வந்துகிட்டு நான் பெரியார் வாழ்க பெரியார் வாழ்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இங்க விஷயம் கிடையாது. பெரியாரின் கொள்கைகளை எந்த இடத்தில் மக்களுக்கு பலனுள்ளதாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற செயலில் காட்டியவர் டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவர்கள். ஆனா அவர்கள் நீ எவ்வளவு கேவலமா நீ கொச்சைப்படுத்திட்டு இருக்க அப்படிங்கறதும் தெரியும். ஆனா இதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு. இதே கி வீரமணி அவர்கள் இப்ப இருக்கக்கூடிய குரூப் 4ல இருக்கக்கூடிய இளநிலை உதவியாளர்ங்கிற போஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு 1000 போஸ்ட் அறிவிக்கிறாங்கன்னா, நம்ம பிள்ளைகளோட சேர்ந்து பார்ப்பனர்களும் எழுதுவாங்க. அந்த நேரத்துல ஒரு 250 மார்க்குக்கு மேல நம்ம வாங்கி அங்க கவுன்சிலிங் கூப்பிடக்கூடிய ஸ்டேஜ்ல நம்ம பிள்ளைகள்லாம் இன்னைக்கு நமக்கு வேலை கிடைச்சிரும் அப்படி நம்பிக்கையோட போய் உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அந்த இடத்துல ஆட்களை கூப்பிட்டு நீங்கள் அடிஷனலா படிச்சிருக்கக்கூடிய ஏதாவது வச்சிருக்கீங்களா, கம்ப்யூட்டர் வச்சிருக்கீங்களா, டைப் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஆட்கள்ல யாரை ஃபில்டர் பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, நம்மால் கேட்டிருக்கக்கூடிய வேலையை மட்டும் படிச்சுட்டு மார்க் வாங்கிட்டு போயிருப்பான். அங்க அடிஷனலா படிச்சு எல்லாம் டைப் எல்லாம் முடிச்சு வச்சிருக்கிறேன் பார்ப்பான். அப்போ கொத்து கொத்த பார்ப்பானர்களை வேலைக்கு எடுக்கக்கூடிய மிக குரூரமான ஒரு ஃபில்டர் பண்ணக்கூடிய இடம் தான் இந்த இளநிலை உதவியாளர் கவுன்சிலிங் போகும்போது அங்க வந்துட்டு அடிஷனலா அது இருக்குதா இது இருக்குதா கேட்கறது இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய சாபக்கேடா இருக்கு. அதை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கன்சிடரேஷன் பண்ணணும். அதன் அடிப்படையில இந்த இளநிலை உதவியாளருக்கு வந்துகிட்டு அவங்க கவுன்சிலிங் கூப்பிடும் போது டைப்பிங் இப்பெல்லாம் கேட்கக்கூடாது, டைப்பு போஸ்டை தனியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தஞ்சையில் இருக்கக்கூடிய பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கும் போது ஆசிரியர் அவர்கள் வச்ச கோரிக்கை தான் அடுத்த நிமிஷமே ஜெயலலிதா அந்த முதலமைச்சர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஆசிரியர் வீரமணி அவர்களின் கோரிக்கையை ஏற்று இன்றில் இருந்து இளநிலை உதவியாளர் போஸ்ட் தனியாகவும் இங்க இருக்கக்கூடிய டைபிஸ்ட் போஸ்டை தனியாகவும் பிரிப்பதற்கு நான் அங்கு பரிந்துரை செய்வேன் அப்படின்னு சொல்லிய வண்ணம் செயல்படுத்தினாங்க. அப்போ பெரியார் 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 அப்படின்னு ஒருத்தர் வாயை அளக்கிறதுல மேட்டர் கிடையாது, செயல்ல செய்தவர் ஜெயலலிதா அவர்கள் தானே. அப்போ அதனால தான் சொல்றோம், தமிழகத்தின் களம் என்பது இங்கே இருப்பது திமுக மற்றும் அதிமுக. இதை தாண்டி எந்த முகவுக்கும் இங்கே வேலை கிடையாதுங்கிறத நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கோம். அதை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இங்க புதிது புதிதாக இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் உள்ள வர்றதுக்கு ஒரு இவனா மாதிரி கேவலமான சொம்படிச்சானுங்களை விட்டுக்கிட்டு திராவிடத்தை ஒழிப்போம், அதை ஒழிப்போம், இதை ஒழிப்போம் சொல்லிட்டு இருக்கான். மிக மிக அயோக்கியத்தனமான செயல்பாடுகளின் ஒட்டுமொத்த உருவம் இந்த சீமான் என்கிறவன். ஆகையால் இவன் வாயை திறந்தாலே பொய், பொய்யை தவிர வேற எதுவுமே இல்லை என்கிற அடிப்படையில் தான் இவன் கருத்துக்கள் அனைத்துமே இங்கே இருக்கு. ஆகிய இளைஞர்கள் அனைவருமே இவன் பேசக்கூடிய கருத்துக்களை 1க்கு 100 மடங்கு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அப்படி அவை அயோக்கியத்தனமா இதை பேசியிருந்தாங்கன்னா அடுத்த நிமிடமே மறுப்பு கருத்தை வந்து நாம் பதிவிட வேண்டும். ஏனென்றால் இவன் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெரியவங்க, முதிர்ச்சியானவங்க, அறிவு மிகுந்தவர்கள் யாருமே கிடையாது. இப்போதுதான் அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய தம்பிகளும் தங்கைகளும் வருகின்ற காரணத்தினால், இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்களை முழுமையாக நம்புகின்ற காரணத்தினால், அந்த நம்பிக்கைக்கு முன்னால் நாம் இவன் பேசுகின்ற அனைத்து கருத்துக்களும் பொய், அயோக்கியத்தனமானது, உங்களுடைய வாழ்வுக்கு எதிரான கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நாம வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்துட்டு புரிய வைக்கிறது நம்மளுடைய முதலான கடமை. அதனால தான் இந்த இடஒதுக்கீடு விஷயத்துல இவன் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கான். என்னைக்காவது ஒரு நாள் இவன் பேசிய பேச்சுக்கு இவன் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் வரும்.
ஆரம்பிக்கலாங்களா?